இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் நடந்துச்சு. இந்த வாரம் ஃபுல்லாக நடக்குது. இன்றைக்கி ஒரு பேஜ் இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்துச்சு. அது எப்படி இருந்துச்சு, எந்த மாதிரி நடந்துச்சு, என்ன மாதிரி கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னு ஒரு அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி இந்த வாரம் ஃபுல்லாக ஒவ்வொரு நாளுமே நடக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. ஒரு ஒரு நாளும் ஒரு செட்டப், வெவ்வேறு செட்டப் கொஸ்டின் கேட்கலாம். சரிங்களா? பொதுவாக என்ன மாதிரி இருந்துச்சுன்னு கொண்டு தெரிஞ்சுக்கிட்டால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ரெடி ஆகிக்க முடியும். பொதுவாக பேசிக்காக சிம்பிளாக தான் இருந்துச்சு. நீங்கள் அங்கே எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தெளிவாக ரிலாக்ஸாக அட்டன் பண்ணலாம். சிம்பிளாக தான் இருக்கும். சரிங்களா? பொதுவாக இந்த இன்டர்வியூ பார்க்கும்போது ஒரு மூணு பார்ட்டாக கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஒரு மூணு பார்ட்டாக பிரிக்கலாம். அதில் அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்திருக்கு. சரிங்களா? சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் எல்லா சர்டிஃபிகேட்டும் வெரிஃபை பண்ணியிருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பி வாங்கியிருக்காங்க. சரி, கான்டாக்ட் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தாலே போதும், அதை வேறு எதுவும் செக் பண்ணல. அடுத்து மற்ற டிகிரி சர்டிஃபிகேட் எல்லாமே வாங்கியிருக்காங்க, எல்லா எஜுகேஷன் சர்டிஃபிகேட்ஸும். அது மட்டும் இல்லாமல் எம்ப்ளாய்மெண்ட் கார்டு அது மாதிரியான எக்ஸ்ட்ரா அதர் சர்டிஃபிகேட் இருந்தாலும் வாங்கியிருக்காங்க. சரிங்களா? அதில் எதுவும் பிரச்சனை இல்லை. கால் லெட்ரு ஹால் டிக்கெட்லாம் பார்த்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ, அதுதான் முக்கியம். அதுதான் எல்லோரும் கேட்குறது. முதல்ல சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணியிருக்காங்க. அப்புறம் அதுக்கு பிறகு ஆர்டராக இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஆர்டராக இன்டர்வியூக்கு பிறகு அனுப்பியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஜட்ஜஸ் இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. அதில் என்ன மாதிரியெல்லாம் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா அது ஒரு மூணு பார்ட்டாக பிரிக்கலாம். பொதுவாக உங்களை பற்றின கேள்வி, அதாவது நம்மளை பற்றி கேட்டிருக்காங்க. நம்மளோட பெயர் என்ன, எங்கேருந்து வர்றீங்க, என்ன மாவட்டம், எவ்வளோ தூரத்துலேருந்து வர்றீங்க, கோர்ட்டு உங்களுக்கும் உங்கள் மாவட்டத்தில் நீங்கள் தங்கியிருக்கிற இடத்துக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது, கோர்ட்டில் உள்ள வேலையை பற்றி தெரியுமா, அந்த பணிச்சூழல் எப்படி இருக்கும், உங்கள் ஃபேமிலியில் யார் யார் எப்படி இருக்காங்க, உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பற்றி, அப்புறம் என்ன மாதிரி பணின்னு தெரியுமா, எவ்வளோ நேரம் ஒர்க் இருக்குன்னு தெரியுமா, பணி நேரம் முடிஞ்சும் வேலை கொடுத்தா பார்ப்பீங்களா, அலுவல் நேரம், கோர்ட்டோட அலுவல் நேரம் என்னென்னு தெரியுமா, அப்புறம் கோர்ட்டு ஒர்க்கு பற்றி ஒரு ஒரு ஒர்க்கு, இப்போ example junior bailiff work summon கொடுக்கறதுன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அதில் தொடர்ந்து கேள்வி கேட்பாங்க. சம்மன் கொடுக்கும்போது என்னென்ன இஷ்யூஸ் இருக்கும், சம்மன் கொடுக்கும்போது வாங்கலைன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து உங்கள் டிஸ்ட்ரிக்டில் கோர்ட் எங்கே இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணியிருக்க டிஸ்ட்ரிக்டில் எங்கே இருக்குது, சப் கோர்ட்ஸ்லாம் எங்கே இருக்குது, உங்கள் பக்கத்தில் என்ன கோர்ட் இருக்குது, அது மாதிரி. அப்புறம் என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த படிப்பு சம்மந்தமான கேள்வி, இது மாதிரி படிச்சிருக்கீங்க, வேறு எக்ஸாம் அட்டன் பண்ணலையா, இந்த இது படிச்சிருக்கீங்க, இந்த ஜாப்பை சூஸ் பண்ணீங்க, அதுக்கான ரீசன், அது மாதிரி கேட்டிருக்காங்க. டிகிரி முடிச்சுட்டு ஏன் இந்த டென்த்து குவாலிஃபிகேஷன் ஜாப்பை தேர்ந்தெடுத்தீங்க, அந்த மாதிரி.
அந்த மாதிரியான கேள்விகள் உங்களை பற்றி இருக்கும். மெயினாக எல்லா இன்டர்வியூலையும் பேஸாக இருக்கிறது தான். அதுக்கு நீங்கள் எப்படி பதில் சொல்கிறீங்க அதை பொறுத்து. இப்போ ஒரு படிப்புக்கும் இன்னொரு படிப்புக்குமான இடைவெளி இருந்துச்சுன்னா அது ஏன்னு கூட காரணம் கேட்பாங்க, சரிங்களா? அதை நீங்கள் எப்படி அவங்களுக்கு இம்ப்ரெசிவாக சொல்கிறீங்க, முதல்ல எப்படி பதில் சொல்கிறீங்க அதை பொறுத்து தான் நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க. பொதுவாகவே ஜட்ஜஸ் எல்லாம் இருக்கும்போது இன்டர்வியூ எடுக்கிறவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே ஜட்ஜஸுக்கு நல்ல மரியாதை, கூடுதல் மரியாதை கொடுக்கணும். இன்டர்வியூவில் கூட நீங்கள் சார் மேடம் யூஸ் பண்ணாமல் ஜட்ஜஸ் இருக்கும்போது அம்மா ஐயா யூஸ் பண்ணிக்கலாம். அது இன்டர்வியூ மட்டும் இல்லை, நீங்கள் கோர்ட் ஜாபுக்கு ஒர்க் பண்ணும்போதும் அது உங்களுக்கு யூஸ் ஆகும். அங்கே அப்படி தான் நீங்கள் பயன்படுத்துவீங்க, சரிங்களா? அது மாதிரி உங்களை பற்றி உள்ள கேள்விகள் பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு பார்ட்டாக பிரிக்கலாம். அதான் உங்கள் பேர், மாவட்டம், அடுத்து இந்த பணி, இந்த பணி தேர்ந்தெடுக்க காரணம், அது மாதிரி கேட்குறது, இந்த பணியில் பணியாற்ற விருப்பமா, அந்த மாதிரியான கேள்விகள் தான் அது ஃபஸ்ட்டு பார்ட்டு, சரிங்களா? அடுத்து செகண்ட் பார்ட்டு பார்த்திங்கன்னா ஜென்ரல் நாலேஜ், அப்புறம் இப்போ உள்ள கரண்ட் அஃபேர் டெஸ்ட் பண்ணுற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. பொதுவாக இன்டர்வியூஸ் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் நடந்திருக்கு, கொஞ்சம் நேரம் தான். அடுத்து ரெண்டாவது பார்ட் பார்த்திங்கன்னா அதான் ஜிகே கொஸ்டின்ஸ் கேட்குறது, இப்போ கரண்ட் அஃபேர் கொஸ்டின்ஸ் கேட்குறது, சிம்பிளாக பேசிக்காக பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி. சில பேருக்கு அது தெரியாமல் இருக்கலாம், ஆனால் பொதுவாக உள்ளதை தெரிஞ்சுக்கங்க. அது பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் நல்லா பண்ணினீங்கன்னா அடுத்தடுத்த லெவலில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அடுத்தடுத்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒரு கொ ஒரு செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வச்சுருக்காங்க, ஒரு கொஸ்டின் செட்டு வச்சுருந்து அதிலிருந்து கேட்டிருக்காங்க. அதனால் இதே கொஸ்டின் தான் நாளைக்கு இருக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. இந்த வாரங்களில் நாளைக்கு வேறு செட்டு கொஸ்டின்ஸ் யூஸ் பண்ணலாம். பொதுவாக இதில் என்ன சொல்லணும்னா, ஒருத்தருக்கு கேட்ட கொஸ்டினே இன்னொருத்தருக்கு கேட்கல, மேக்ஸிமம் வெவ்வேறு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. ஒன்று ரெண்டு கொஸ்டின் கேட்கும்போது அதுக்கு சரியாக ஆன்சர் பண்ணும்போது கூடுதலாக கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ கூடுதலாக கேள்வி கேட்குறாங்கன்னா என்ன அர்த்தம்னா நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க, பண்ணுறீங்கன்னு தான் அர்த்தம், சரிங்களா? ஒன்று ரெண்டு கேள்வி கேட்டு சரியாக பதில் சொல்லணும்னா அப்போ சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் மினிமம் பாஸ் மார்க் பன்னெண்டு இருந்தாலும் அதை விட அதிகமாகவே போட்டுருவாங்க. நீங்கள் கொஞ்சம் நல்லா ஆன்சர் பண்ணிங்கன்னா இருபத்தொன்று, இருபத்தி நாலு, இருபத்தேழு அந்த மாதிரி கிடைக்கும், சரிங்களா? மொத்த மார்க் முப்பது தான். இந்த பொது அறிவில் எது மாதிரியான கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, விளையாட்டு சம்மந்தமான கேள்வியை, கிரிக்கெட் சம்மந்தமான கேள்வி, அரசு தலைவர்கள், அமைச்சர்கள், சிறப்பு பெயர்கள், நாடுகளோட சிறப்புகள், பட்ஜெட் தொடர்பாக உள்ளது, சிறப்பு இடங்கள் பற்றி, நீதிமன்றம் பற்றி, நீதிபதிகள் பற்றி கேட்டிருக்காங்க. எக்ஸாம்பிள் இதில் கொஸ்டின் சொல்லணும்னா, இப்போ கரண்ட் இந்தியா டீமோட கேப்டன் யார், ஐபிஎல் சிஎஸ்கே டீமோட கேப்டன் யார், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார், உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி யார், உச்சநீதிமன்றம் எங்கே இருக்குது, உச்சநீதிமன்றத்தோட முதல் நீதிபதி முதல் தலைமை நீதிபதி யார், அப்புறம் சிறிய நாடு எது, பெரிய நாடு எது, அது மாதிரி நாடுகள் சிறப்புகள் சம்மந்தமாக, கண்டமாக உள்ள நாடு எது, அதாவது ஒரு கண்டம் நாடாக இருக்குல்ல, அந்த மாதிரி கொஸ்டின்ஸ். அது மாதிரி அந்த நாடுகளோட சிறப்பு, இடங்களோட சிறப்பு, சார்மினார் எங்கே இருக்குன்னு தெரியுமா, அந்த மாதிரி. இப்போ பெருங்கடல், பெரிய பெரிய பெருங்கடல் எது, சிறிய பெருங்கடல் எது, பெருங்கடல் மொத்தம் எத்தனை இருக்குது, சரணாலயங்கள் இந்தியாவில் எத்தனை இருக்குது, தமிழ்நாட்டில் உள்ள சரணாலயங்கள் எத்தனை, எங்கெங்கே இருக்குது, என்னென்ன சரணாலயம், அந்த மாதிரி சிறப்புகள் சார்ந்து கேட்குறது. சரிங்களா? அதுதான் ஒரு இடத்தோட சிறப்பு, ஒரு நாடுகள் சிறப்பு சார்ந்து கேட்குறது. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை சிறப்பாக முதலிடம் பிடிச்சிருப்பாங்க, இல்லை முதல் முதல்ல யார் இருந்திருப்பாங்க, அது சம்மந்தமான கேள்விகள். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற உயர் நீதிமன்றத்தோட முதல் தலைமை நீதிபதியாக இருக்கட்டும், அது மாதிரி கேள்விகளாக இருக்கட்டும், இல்லை ஒலிம்பிக்கில் இந்தியா சார்பில் யார் முதல் தங்கப்பதக்கம் வாங்கினா, ஒலிம்பிக்கில் இந்தியா சார்பில் தங்கப்பதக்கம் வாங்கினா முதல் பெண் யார், இந்த டைம் ஒலிம்பிக்கில் யார் யார் பதக்கங்கள் வாங்கினா, இந்தியா எத்தனை பதக்கம் வாங்குனுச்சு, அந்த மாதிரி கேள்வி. அப்புறம் முதல் மேயர் யார், முதல் சபாநாயகர் யார், முதல் முதலமைச்சர் யார், முதல் பிரதமர் யார், அந்த மாதிரியான கேள்விகள் தான் முதல் அப்படின்னு சொல்கிற சிறப்பு இருந்தது. அது மாதிரி கேட்டிருக்காங்க. முதல் தமிழக மருத்துவர், முதல் பெண் மருத்துவர், அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அதிலே சிறப்பு தலைவர்கள் கேட்கும்போது பார்த்திங்கன்னா இந்தியாவின் இரும்பு மனிதர் யார், அந்த மாதிரி சிறப்புகள் சார்ந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அப்புறம் நம் உடலில் கடினமான பகுதி எது, நீர் இல்லாமல் வாழும் உயிரினம் எது, சரி நிலத்திலையும் நீர்லையும் வாழும் உயிரினத்தை எப்படி சொல்லுவாங்க, அந்த மாதிரியான கேள்விகள். அதுலேயும் குறிப்பாக அரசு தலைவர்கள் சம்மந்தமான கொஸ்டின் நிறைய கேட்டிருக்காங்க. தலைமை நீதிபதி பெயர் அந்த மாதிரி கேட்டது மட்டும் இல்லாமல் சபாநாயகர் பெயர், பாராளுமன்ற சபாநாயகர், அப்புறம் தமிழ்நாடு சட்டமன்ற சபாநாயகர் தற்போதைய அது கேட்டிருக்காங்க. அப்புறம் ஜனாதிபதி பேர், ஆளுநர் பேர், உள்துறை அமைச்சர் பேர், நிதியமைச்சர் பேர், சட்டத்துறை அமைச்சர் பேர், அந்த மாதிரி. நீங்கள் கூடுதலாக பிரதமர், முதல்வர் எல்லாமே தெரிஞ்சு இருக்கும். இது மாதிரி நிதியமைச்சர், சட்டத்துறை அமைச்சர், சபாநாயகர் எஸ்பெஷலாக கேட்கும்போது சில பேருக்கு தெரியாது, அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கங்க. சரிங்களா? அதெல்லாம் நல்லது. அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு தேசிய சின்னங்கள் பற்றி, தேசிய விலங்குகள் என்ன, அந்த மாதிரியான கேள்விகளும் கேட்டிருக்காங்க. விளையாட்டு தொடர்பான கேள்வி நிறைய கேட்டிருக்காங்க. டென்னிஸ் பற்றி, கிரிக்கெட் பற்றி அதெல்லாம் கேட்டிருக்காங்க. இப்போ நடந்த சாம்பியன் ட்ராஃபி வின்னர் யார், ஃபைனலிஸ்ட் யார், இந்திய அணி கேப்டனை யார் வழி நடத்தினது, அந்த மாதிரியான கேள்விகள் இந்த மாதிரி இருக்கும். இதே கேள்வி தான் நாளைக்கு இருக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. இது தொடர்பாக அப்புறம் பட்ஜெட் தொடர்பாக அவங்களுக்கு பிடித்தமான உணவு, அந்த மாதிரியான கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பட்ஜெட் முக்கியமாக தமிழ்நாடு பட்ஜெட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா இஎல் சரண்டர் கொடுத்தாங்க, அது முக்கியமானது. அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் பட்ஜெட்டில் இன்கம் டேக்ஸு, அந்த நியூ ரெஜிம் ஓல்டு ரெஜிம் அந்த டிஃப்ரென்ஸ் அதில் எல்லாம் ரிலாக்ஸேஷன் அதிகப்படுத்தினாங்க. அந்த மாதிரி தெரிஞ்சுக்கலாம். இப்படி தான் கேட்டிருக்காங்க.
இதுதான் ஜிகே சம்மந்தமான கேள்வி. ஒன்று ரெண்டு கேள்வி கேட்பாங்க. நீங்கள் நல்லா ஆன்சர் பண்ண பண்ண அடுத்தடுத்த கேள்விகள் கேட்பாங்க. அவங்க செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வச்சுருப்பாங்க, அதுலேருந்தும் கேட்பாங்க, இல்லை அவங்களாவும் கேட்கலாம். ஒரு ஒரு நாளும் அது மாறலாம். ஒருத்தருக்கு கேட்டதே இன்னொருத்தருக்கு கேட்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. சரிங்களா? பொதுவாக இந்த மாதிரி இருக்குது, இது மாதிரி ரொம்ப முக்கியமாக முதன்மையாக உள்ளது, சிறப்பாக உள்ளது, இந்த அரசு தலைவர்கள், இது மாதிரி நாட்டில் நடப்பில் அன்றாட இதில் நிகழ்கிறது, அது மாதிரி கொஞ்சம் பெரிய தலைவர்கள், இதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலாம். முக்கியமாக நீதிமன்றம் நீதிபதிகள் பற்றி தெரிஞ்சு வச்சுங்க, உங்கள் மாவட்டம் பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களை பற்றி உங்கள் குவாலிஃபிகேஷன் பற்றி அதில் எதுவும் கேட்டால் நீங்கள் நல்லா சொல்ல தெரிஞ்சிருக்கணும். அடுத்து மூணாவது பார்ட்டாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா வாசித்தல் திறன் சோதனை அது மாதிரி பண்ணியிருக்காங்க. அது ஒன்றும் இல்லை, ரீடிங் ஸ்கில்லு. நம்மளுக்கு தமிழில் இங்கிலீஷில் படிக்க தெரியுதா அதை பார்க்குறதுக்காக ஒரு பாராகிராஃப் கொடுத்து அதை படிக்க சொல்லியிருக்காங்க. தவறு இல்லாமல் தமிழ் இங்கிலீஷ் படிக்கிறாங்களா, சரியாக படிக்கிறாங்களா, பதட்டம் இல்லாமல் படிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு. அது நம்ம எப்படி ட்ரெஸ் கோடு போகிறோம், எப்படி நம்ம நாங்கள் நடந்துக்கிறோம், எப்படி விஷ் பண்ணுறோம், நம்ம எப்படி இருக்கிறோனுங்கிறதெல்லாம் செக் பண்ணியிருக்காங்க. பொதுவாக அது மட்டும் இல்லாமல் சிவி முடிஞ்சு அதுக்கு பிறகு இன்டர்வியூ அனுப்பியிருக்காங்க. இன்டர்வியூ ஹாலுக்கு போன முறை அங்கே அமைதியாக பேசாமல் இருக்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யாரு கூடயும் டிஸ்கஸ் பண்ணாமல் பேசாமல் இருக்காங்களான்னு அதை பார்த்துருக்காங்க. நீங்கள் அப்படி தான் இருக்கணும். ஏன்னா அங்கே அது மாதிரி நீங்கள் பேசிக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தால் அது இஷ்யூ தான். அது மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருந்திருக்கு. என்னென்ன கொஸ்டின் வரும், எப்படி வரும்லாம் அங்கே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நாள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவங்க என்னென்ன கொஸ்டின் வரும்னு அங்கேயே நேராக நேராக போயிட்டு இல்லை ஃபோன் மூலமாகவும் நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. கேட்டு தெரிஞ்சு இதுதான் வரும், இதே தான் கேட்பாங்கன்னு எதிர்பார்க்க வேண்டாம். இது மாதிரி வரலாம், அதுதான். அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேர்காணல் ஒவ்வொரு நாளுமே இது போல் இருக்குமானா இருக்காது தான். என்ன அன்னைக்கு நடக்குதோ அதை பொறுத்து தான். சரிங்களா? கேள்வி தொகுப்புகள் பொதுவாகவே மாறலாம். அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக உங்களுக்கு தெரிஞ்சதை நல்ல மாதிரி அட்டன் பண்ணிவிட்டு நல்ல மாதிரி பதில் சொல்லணும். அதுதான் முக்கியம். சரிங்களா? அதனால் ஈஸியாக தான் இருக்கும், பேசிக்காக தான் இருக்கும், நம்புங்க. சிம்பிளாக தான் இருக்கும். கேட்குற கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சால் நல்லா சொல்லுங்கள். தெரியலனா தெரியலன்னு கூட சொல்லலாம். நல்லா பதில் சொன்னீங்கன்னா கூடுதலாக கேள்வி கேட்க அதுக்குமே பதில் சொல்லுங்கள். அப்புறம் இன்டர்வியூ நடத்துகிற ஜட்ஜஸுக்கு உரிய மரியாதை கொடுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க. டிகிரி சர்டிஃபிகேட்ஸ்லேருந்து எல்லாமே கரெக்டாக கேட்டிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் ஐடி கார்டு அதெல்லாம் இருந்தால் எடுத்துகிட்டு போங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அந்த மாதிரிலாம் ரொம்ப செக் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு சிவி நடக்கும், அதை கண்டினியூவாக இன்டர்வியூ நடக்கும். நல்லபடியாக முடிச்சுட்டு வாங்க. அவங்கள்ட்ட எதுவும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் வச்சுருக்க வேண்டாம். பொதுவாக இன்டர்வியூ ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷம் தான் நடக்கும். அதை நல்லபடியாக முடிச்சுட்டு வரலாம். இதுதான் இன்றைக்கி நடந்தது. இந்த வாரத்தில் இது மாதிரி தான் போகும்.
ஆனால் கொஸ்டின்ஸ் ஒரே மாதிரி இருக்கும்னு எதிர்பார்க்க வேண்டாம். ஓகே, சனிக்கிழமை டிரைவர் இன்டர்வியூ இருக்குது. நாளைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு யாரும் அதை பற்றின கருத்துக்கள் அவங்களோட கமெண்ட்ஸை சொல்லும்போது அதுக்கு பதில் சொல்லுவோம். வேறு எதுவும் டவுட் இருந்தால் கேளுங்க. Okay, thank you.